செய்வினை நம்ம சொல்கிறோம் இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மாம்மா மனசு தான், அதெல்லாம் அதெல்லாம் செய்வினெல்லாம் இல்லை நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ வேணா அதை முறையாக பண்ணுறதுக்கான ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளையா இருக்கிறேன், ஸ்கூல் போகிற வயசுல இரு இருக்கிறேன் அப்படின்னா, அப்போது இந்த செய்வினையால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை நான் பார்த்தேன். ரொம்ப துன்பப்பட்டு இப்போ அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு பொண்ணு தான் மீதி இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அம்மா வந்து அந்த செய்வினைனா என்னன்றதை எனக்கு சொல்லி அதை நான் பார்த்து, அப்பா ஐயோ இதுவா அப்படின்னு திகைச்சு போன அளவுக்கெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் செய்வினையை. அதனால் செய்வினையெல்லாம் வந்து பொய் அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் அதை முறையாக செய்கிறதுக்கு, பக்குவமாக செய்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் இருந்தாங்க. அவங்கள வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து செஞ்சாங்க அப்படின்னு நம்ம நான் கேள்விப்பட்டிருக்கேன். செய்வினையால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நான் பார்த்தும் இருக்கேன்.